ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம Kia காரை வந்து செகண்ட் சர்வீஸ்க்காக போயிட்டுருக்கோம். நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி கிட்ட வந்தாச்சு. எனக்கு இங்கேருந்து ஒரு 12 நிமிஷம் காட்டுது. ஆல்மோஸ்ட் சர்வீஸ் சென்டர் கிட்ட வந்துட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா 10:20ங்க. இன்றைக்கி டேட்டு வந்து 14/9/2025. ஓகே, வண்டி செகண்ட் சர்வீஸ்க்காக போயிட்டுருக்கேன். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 9434 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 9500ன்னா வைங்க. ஆக்சுவலாக 10,000 கிலோமீட்டரில் கொடுக்கணும் வண்டியை. இன்னொரு 500 கிலோமீட்டர் இருக்குது. இருந்தாலும் சரி பரவாயில்ல கொடுத்துருவோம் வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு டைமும் கிட்டக்க வந்துருச்சு. ஸோ கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். நானும் என்னோடய மிஸ்ஸஸ் என்னோட குட்டி பையன் தான் போயிட்டுருக்கோம். செகண்ட் சர்வீஸ் காஸ்ட்டு எவ்வளோ, என்னென்ன பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வருது, நமக்கு எஸ்டிமேஷன் எவ்வளோ கொடுத்தாங்க, நமக்கு வந்து எவ்வளோ வருது அப்படின்றத உங்களுக்கு ஃபுல்லாகவே அப்டேட் பண்ணுறேன். வாட்ச் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ உங்களுக்கு என்னென்ன நம்ம சொல்கிறோம், எவ்வளோ ஆயிருக்கு, என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேங்களா? ஒரு வழியாக நம்ம காட்டுக்குப்பத்தில் இருக்கிற Kia சர்வீஸ் சென்டருக்கு வந்தாச்சு. இதுவே பார்த்தீங்கன்னா கைஸ் கிட்டத்தட்ட ஒரு 2-3 அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி கேன்சல் பண்ணியாச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் ரெகுலராகவே கொஞ்சம் ஒர்க் போயிட்டு இருந்தது, ரொம்ப டைட்டாக போயிட்டு இருந்தது. அதனால் சரியாக போய் ரீச் ஆக முடியல, கொடுக்க முடியல வண்டியை. ஸோ இன்னைக்கு தான் கிடச்சிது. பாருங்க, நிறைய வண்டிங்கெல்லாம் நிற்கிது. Kia service centre.
Sunday service చేస్తారా?
இன்றைக்கி சண்டே நாள் பண்ணுறாங்க, பரவாயில்ல. அது நம்ம என்ன தான் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையாக நம்பி கொடுத்தாலும் நமக்கும் சரி அவங்களுக்கும் சரி ஒரு சின்ன மன கஷ்டம் எதுவும் வந்துடக்கூடாது. ஸோ அதனால் நம்ம சைடில் நம்ம பார்த்துக்கிற மாதிரி ஒரு வீடியோ, ஃபுல் வீடியோ எடுத்தேங்க. வெளியில் அவுட்டரும் சரி இன்னரும் சரி ஒரு ஃபுல் வீடியோ கிளாரிட்டியாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அதனால் அவங்களுக்கே தெரியாமல் ஏதாவது சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் ஏற்பட்டால் கூட நம்ம இதை காட்டி நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் ஃப்ரண்ட்டு, பேக்கு, லெஃப்ட்டு, ரைட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ நமக்காக எடுத்துக்கிட்டேன்.
அந்த மாதிரி அவங்க கம்பெனி சைட்லேயும் சரி நம்ம கேட்டுக்கிட்டால் நமக்கு வந்து உள்ள வேலை நடக்கிறப்போ என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு லைவ் ஸ்ட்ரீமிங்கே வந்து செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ லன்ச் டைம் வந்ததுனால சாப்பிட போயிட்டோம். நான் அந்த ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணிக்கல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிப்பேன். லைவ் ஸ்ட்ரீம் வந்து ஃபுல்லாகவே நான் கம்ப்ளீட்டாக பார்க்கணுங்க. பார்த்து நான் அதை உங்களுக்கும் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறேன். சாமி பைட்டா குட்டி பையன் தூக்கம் போட்டு இப்போ தான் எழுந்திரிச்சாரு. அவருக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எங்கேயும் அங்கேயும் ஓடி விளையாடிட்டு இருக்கேன் ஜாலியாட்டு.
வீடியோ
வண்டி என் வண்டி தான்
புரியுது. உன் வண்டியாக இருந்தாலுமே எடுப்பேன். ஏன்னா
நல்லா நீட் அண்ட் க்ளீனாக உள்ள இன்டீரியர், வெளியில் அவுட்ரு எல்லாமே நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஒரு 2-3 இடத்துல ஒரு சின்ன சின்ன ஸ்பாட்ஸ் இருந்தது. அதை நான் சொன்னேன், அப்புறம் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க.
Thank you.
இந்த ஒரு இடம் மட்டும் வண்டியில் போகிறப்போ ஒரு சின்ன கல் பட்டுடுச்சுங்க. அது பட்டு அப்படியே தெரிச்சிருச்சு லைட்டாக. அது போல் மற்றபடி பாலிஷ் எல்லாமே பக்காவாக போட்டிருக்காங்க.
போமா போமா.
ஹலோ காய்ஸ், இப்போ தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சர்வீஸ் முடிச்சுட்டு வண்டி இப்போ தான் டெலிவரி கொடுத்தாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 5:15. அதான் வண்டி எடுத்துகிட்டு வெளில வரோம். பார்த்தீங்கன்னா இப்போ 9445. உங்களுக்கு ஓடோமீட்டர் தெரியுதான்னு தெரில, நான் டிஸ்பிளேல காட்டுறேன். வண்டி இன்ஜின் ஆயிலு மாற்றிருக்காங்க.
தென் ஏசியோட ஏர் வெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரே நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஸ்ப்ரே யூஸ் பண்ணியிருக்காங்க. 3M சொல்லிட்டு அது ஒரு ஸ்ப்ரே, அது ஒரு ஃபோமாக இருக்கும். நம்ம வீடியோ ஆல்ரெடி நம்ம மேக் பண்ணியிருப்போம், அதோட லிங்க் வேணால் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். நம்மளே வாங்கி பண்ணலாம், பட் ஆனால் இங்கே வந்து Kia சர்வீஸில் அவங்களே பண்ணாங்க. அதுக்கு ஒரு 819 ரூபா பில்லு அது 3M கம்பெனியில். அது ஃபுல்லாக போட்டிருக்கு. ஏர் வண்டி க்ளீனிங்கு இதெல்லாம் பண்ணியிருக்கு. வண்டி இன்னும் ஃபுல்லாக ஓட்டி பார்க்கல, ஓட்டி பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இதோட டோட்டல் பில் பார்த்தீங்கன்னா 3285 ரூபா வந்திருக்குங்க. எல்லாமே சேர்த்து. லேபர் மட்டும் ஃப்ரீ, மற்ற எல்லாமே செகண்ட் சர்வீஸ்ன்றதுனால லேபர் ஃப்ரீ. மற்ற எல்லாமே இப்போ ஆயில் காசு, மற்றது ஒரு சின்ன சின்ன இது மட்டும் சார்ஜஸ் பண்ணியிருக்காங்க. Water wash free. உங்களுக்கு இதில் வந்து பில்லு வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு, பரவாயில்ல. நான் ரொம்ப அதிகமாக வருமோ ஒரு சின்ன ஒரு பயம் இருந்தது, பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. எனிவே அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பர்ச்சேஸ் இருக்குது பாண்டிச்சேரியில். ஸோ அதுக்கு தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். பர்ச்சேஸ் முடிச்சுட்டு அப்படியே இன்றைக்கே தான் அப்படியே ரிட்டனு நேட்டிவ்க்கு. இப்போ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா காட்டுக்குப்பம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆனந்தபவன் ஹோட்டல் இருக்குது. அது பக்கத்தில் தான் அந்த இடம் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே தான், ஆப்போசிட்டில் தான் Kia சர்வீஸ் சென்டர். நாங்கள் இப்போ பாண்டிச்சேரி தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு பர்ச்சேஸ் ஒரு சின்ன சின்ன பர்ச்சேஸ் இருக்குது, முடிச்சுட்டு நேராக அப்படியே நம்ம நேட்டிவ் ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். Anyway thank you. ஒரு சிலருக்கு இந்த வீடியோ தேவையில்லாத இருக்கலாம், ஒரு சிலருக்கு இந்த வீடியோ தேவை உள்ளதாக இருந்திருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கலாம். நான் ஒரு டீட்டெயில்டு விலாகாக எடுக்கல, ஜஸ்ட் ஒரு எவ்வளோ செலவாச்சு நமக்கு செகண்ட் சர்வீஸ் அப்படின்றது ஒரு சின்ன வீடியோவை தான் மேக் பண்ணியிருக்கேன். Anyway thank you.